இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சன் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிட்டு வர கயல் சீரியலில் ஹீரோயினாக நடிச்சிட்டு இருக்க நடிகை சைத்ரா ரெட்டி தன்னோட 30வது பிறந்தநாளை வெகு விமர்சையாக கொண்டாடின காணொளி இப்போ இணையதளத்தில் ஆக்கிரமிச்சிட்டு வருது. கல்யாணம் முதல் காதல் வரை சீரியலில் நடிகை பிரியா பவானி சங்கர் தான் ஆரம்பத்தில் ஹீரோயினாக நடிச்சிருந்தாங்க. ஆனால் அவங்க அந்த சீரியல்லேருந்து பாதியிலேயே விலகிட்டாங்க. அதுக்கு பதிலாக சைத்ரா ரெட்டி சீரியலில் அறிமுகமானாங்க. முதல் serial சில மாதங்களில் முடிவுக்கு வந்திருந்தது. அதை தொடர்ந்து வில்லியா நடிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்ட சைத்ராவுக்கு ஜீ தமிழில் ஒளிபரப்பான யாரடி நீ மோகினி சீரியலை நல்ல அடையாளத்தை கொடுத்திருந்தது. இந்த சீரியல்ல ஹீரோயினை விட வில்லியா நடித்த சைத்ரா ரெட்டிக்கு ஒரு ரசிகர்கள் பட்டாளமே உருவாகி இருந்தது. அதை தொடர்ந்து சன் தொலைக்காட்சிக்கு தாவன சைத்ரா தற்பொழுது kayal serial மூலமா பல குடும்பங்கள்ல மகளா கலக்கிட்டு வராங்க. kayal serial தொடர்ந்து டிஆர்பியில முன்னணி இடத்துல இருக்கு. இந்த serial நடிப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் கிடைக்கிற கேப்ல சினிமாவிலையும் அஜித் கூட வலிமை திரைப்படத்துல முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சிருந்தாங்க. சில ஆண்டுகளுக்கு முன்னாடி இயக்குனரும் நடன இயக்குனருமான ராகேஷ் சர்மா அப்படின்றவரை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. திருமணத்துக்கு அப்புறம் சீரியல்ல நடிச்சிட்டு வராங்க. தன்னுடைய 30வது பிறந்த நாளை குடும்பத்தினர் மற்றும் நெருங்கிய நண்பர்கள் கூட வெகு விமர்சையா கொண்டாடி இருக்காங்க. குறித்த காணொளி தற்பொழுது இணையதளத்துல தீயா பரவிட்டு வர்றதோட வாழ்த்துக்களையும் குவிச்சிட்டு வருது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.